எனக்கு பிரியமானவர்களே, ஒரு தம்பி எனக்கு மெசேஜ் செய்து இவ்விதமாய் கேட்டிருக்கிறாரு, வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நான் சோர்ந்து போயிட்டேன், இனி எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்றது அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அப்போ நான் அவருக்கு இவ்விதமாய் நான் ரிப்ளை பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். நிறைய பேரோட வாழ்க்கையில ஃப்ளைட் ஏறுறதுக்கு நீங்க ஏர்போர்ட் போயிருப்பீங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவீங்க. அதே மாதிரி ட்ரெயின் நேரம் போனீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நீங்க வெயிட் பண்ணணும். ஆமாவா இல்லைங்களா? இப்போ கூட பாருங்க, நான் வண்டியை பார்க் பண்ணலான்னு எங்க திருப்பினேன். அருமையான ஐயா விதமா சொன்னாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏதாவது ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில வேணும்னா நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். சொல்றது ரொம்ப ஈஸி, எவ்வளவு கஷ்டமானது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னா வேதாகமத்தில் ஆபிரகாம் என்கிறதான மனிதர் 25 வருஷம் வெயிட் பண்ணார். யோசேப்பு 13 வருஷம் வெயிட் பண்ணார். ஏன் மோசஸ் கூட 40 வருஷம் வெயிட் பண்ணாரு சொல்லி பார்க்கிறோம். வசனம் அழகாய் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கே காத்திரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி. எனவே இன்றைக்கு நீங்க காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக திருமணமா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், ப்ரொமோஷனா இருக்கலாம், உங்களை தேடி வரும். எனவே வெயிட் பண்ணுங்க. God bless you.